வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. modi அவர்கள் வெற்றிகரமாக ஹரியானாவில் தன்னுடைய பிரச்சாரத்தை குருட்சேத்திராவில் தொடங்கியிருக்காரு. Nehru, இந்திரா காந்தி, rajivgandhi இவர்கள் தான் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படுகிற பண்டித ஜவஹர்லால் Nehru அவர்களை பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லும் போது பார்த்துட்டு இருக்க உங்களுக்கே தெரியும், என்னங்க அது அறிவில்லாமல் அவர் பேசுகிறாரு அப்படின்னு. ஒரு பிரதமர் அப்படிங்கும்போது அவருடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரதமருடைய வார்த்தை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாரும் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிரதமர் இன்னைக்கு ஹரியானாவில் போயிட்டு ராகுல் காந்தியையும் இந்திரா கா rajivgandhi, இந்திரா காந்தி, நம்ம Nehru அவர்கள் இவர்களை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? ஒன்று. ரெண்டாவது, நகர்ப்புற நக்சலாக congress மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, என்னங்க மதத்தை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாரேன்னு. அதே தான், அதாவது நம்ம கர்நாடகாவில் வந்து congress ஆளு தான். அங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை கூட கொண்டாட முடியல, மக்கள் இந்துக்கள் துடிச்சு போயிருக்காங்க, விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட முடியலன்னு. இதெல்லாம் என்ன சொல்றதுனே புரியல. இதில் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் திட்டமிட்டு வன்முறை ஏற்படுத்தியது யார்? கரெக்டாக மசூதிக்கு போகும்போது அங்கே கல் விட்டு எறிகிறாங்கன்னு சொன்னது யார்? இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது எப்படி இந்த அளவுக்கு வன்முறை வந்தது? இதற்கு பின்புறமாக இருந்தது யார்? இப்படி போயிட்டு இருக்கும்போது rahulgandhi வந்து கிறிஸ்டினா இந்துவா, கிறிஸ்டினா முஸ்லீமா, இந்த மாதிரி ஒரு அபத்தமான பேச்சு bjp யினுடைய அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ பேசியிருக்காரு கர்நாடகா. ஐயா modi அதையும் தாண்டி ஒரு பக்கம் போய் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்தையும் குறை சொல்லலை, கர்நாடகாவும் தெலுங்கானாவும் பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, அதாவது ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது நிதி நிலைமைங்கிறார். இவர் நிதியே கொடுக்கல, அப்புறம் எப்படி நிதி நிலைமை சரியாகும் நமக்கு தெரியல. பரவாயில்ல, திமுக ஒன்றும் சொல்லலை, congress தான் அட்டாக் பண்ணுறாரு. ஏன்னா அங்கே congress நிற்கிறதுல எதிர்த்து. அதனால modi அவர்களுடைய இன்றைய இது சீரியஸான பேச்சு மாதிரி தான் தெரியுது, பட் இதுவும் காமெடியான பேச்சு தான். எப்பயுமே காமெடியாக தான், அவர் காமெடியன் ஆயிட்டாரு. அதனால் பெருசாலாம் எடுத்துக்க வேணாம். சும்மா அந்த கண்ணுக்குட்டியை வச்சுட்டு போஸ் கொடுத்தாரு பார்த்தீங்களா, வீடியோ ஒன்று போட்டிருப்பார் நம்ம இதில் இதில் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் போட்டு, அதை நம்ம ஜிகெல்லாம் பெரிய அளவு கொண்டாடுறாங்க. பரவாயில்லப்பா, சூப்பராக வந்து கண்ணுக்குட்டிக்கு கூட மனித நேயமாக அவர் பார்க்குறாருன்னு. நம்ம என்ன சொல்கிறோம், ஹிட்லர் கூட நாயை வளர்த்தாரு. பேசுனா நிறைய பேசிட்டே போகலாம், நம்மளும் அமைதியாக தான் பேசிகிட்டு இருக்கோம். அதனால் அவர் modi யை வந்து சில விஷயத்தெல்லாம், அதாவது கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் சில பேர் இருக்காங்களா, அவங்கள பற்றி நம்ம என்ன பேசுறது? சரி, இன்னொன்றுங்க, நானே கடவுளுங்கிற சொல்கிற பற்றி நம்ம என்ன பேசுறது? சரி, இன்னையோடைய சாராம்சம் என்ன? ஐயா வாரணாசியில் குருச்சேத்திராவில் போய் இன்னைக்கு வந்து கூட்டம், அந்த கூட்டத்தோட விஷுவல் நீங்கள் பாருங்கள். இப்போ தான் பேசிகிட்டு இருக்காரு, நம்ம உடனே அந்த செய்தி சொல்லணுங்கிறதா சொல்கிறோம். பெரிய ஒரு எழுச்சி இல்லை. அதாவது என்னென்னா, ஐயா பேசும்போது காலையிலாவது ஜம்மு காஷ்மீரில் பேசும்போது பணம் கொடுத்து ஆளை கூப்பிட்டு போயிட்டாங்க. modi கேரண்டி அப்படின்னா அவங்க ஆ ஊயின்னு கத்துவாங்க. இங்கே ஒரு சவுண்டுமே இல்லை. ஆனால் ஐயா வந்து ரொம்ப எப்பயுமே அவர் பண்ணுவார்ல, congress வந்து பொய்யான குற்றச்சாட்டை சொல்லுதான். இந்தியாவில் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தேனாரும் பாலாறும் ஓடுதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர் சொன்ன டைலாக் தான். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியா இருண்ட இந்தியாவாக இருந்தது. Nehru அவர்கள் இந்தியாவுடைய சொத்தெல்லாம் அவர் நிறையா சம்பாதிச்சிட்டாரு. இந்திரா காந்தி அதை விட கொள்ளடிச்சிட்டாங்க. பின்னாடி வந்த rahulgandhi மொத்தமாக இந்தியாவை சுருட்டிட்டாரு. இப்போ அவ்வளோ சொத்து யார்கிட்ட இருக்குது? rahulgandhiகிட்ட இருக்குது. அந்த rahulgandhi சொத்தை அதுலேருந்து யார் மீட்க போகிறா? ஐயா modi தான். bjp யை விட உத்தமமான ஒரு கட்சி இருக்கா? நேர்மை அப்படின்னாலே bjp தான். நமக்கு என்ன பயமாகுதுன்னா, Nehru வரைக்கும் போயிட்டார். அடுத்து மகாத்மா காந்தியை டச் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும் யோசிப்பாங்கல்ல. என்னப்பா அது ரூபா நோட்டில் காந்தியார் ஃபோட்டோ இருக்குது, எதுக்கு காந்தி ஃபோட்டோ? ஐயா கடவுளே modi தானே, modi ஃபோட்டோ போட்டுருவோம். அப்போ என்ன சொல்கிறது? காந்தியடிகள் சுதந்திரத்துக்காக பாடுபடவில்லை. ஏன்னா amitsha தான் சொல்கிறாரே, வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும்ட்டார்ல. வரலாறு என்ன சொல்லுது? காந்தியார் சுதந்திரத்துக்கு பாடுபட்டார், தண்டி யாத்திரை பண்ணார், அது பண்ணார், அவர் தான் மகாத்மா, பொய் சொல்ல மாட்டார். அதை அப்படியே மாத்துறது. காந்தியினுடைய மறுபக்கம், அவர் நிறைய பொய் சொல்லியிருக்காரு, அவர் சுதந்திரம் வாங்கி தரல, அவர் வந்து அங்கேருந்து பணம் வாங்கிட்டாரு, எது வேணால் சொல்லுவாங்க. இன்னைக்கு இவர்கள் நான் கூசாமல் எது வேணால் சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா சாவர்க்கர் bjp வந்து ரொம்ப உத்தம மனிதராக சொல்லும். அவர் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போதே ஒரு மந்திரம் போட்டு பறந்து போய் அப்படியே இந்தியா ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடுவாராம். அதை நம்ம ரொம்ப சீரியஸாக பேசுவாங்க, நம்ம சீரியஸாக நம்பணும். இது ஆர்எஸ்எஸ்லாம் பேசுவாங்க. பாரத் மாதா கி ஜெய். இன்னைக்கு கூட ஐயா ஆளுநர் ஒன்று, இது இதெல்லாம் நம்ம ஒரு ஆளை பற்றி பேசும்போது தொடர்ந்து வரும். இந்த கிளை நதிகள் நிறையா, இந்த காமெடி நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு காமெடியும் நம்ம பார்க்குறோம். பேச பேச சிலது ஞாபகம் வரும். இதில் இன்னொரு காமெடி யாருன்னா ஐயா ஆளுநர். ஆளுநர் என்ன சொல்கிறாரு? இன்னைக்கு ராமரை மறந்து விட்டு இந்தியாவை நினைக்கக்கூடாது, ராமர் இல்லைன்னா இந்தியாவே இல்லையா. நம்ம யோசிக்கிறோம், என்னங்க ராமர் இல்லைன்னா இந்தியா இல்லையா? கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கியர்கள், பௌத்தர்கள், நிறைய மதங்கள் நிறைய இருக்குதாங்க. ராமரை இல்லைன்னா இந்தியாவே இல்லைன்னா அது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? ஒன்று. இன்னொன்று, ராமர் கடவுள்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, சில பேர் கற்பனை கதாபாத்திரம் நினைக்கிறாங்க. அவர் இப்படி இந்தியா முழுக்க ஒற்றுமையை மேம்படுத்தக்கூடியவராக இருப்பார்? நேரில் க நேரில் பார்க்குற அப்பா அம்மா தான் தெய்வம் சொல்கிறோம். அதே மாதிரி சுதந்திரம் வாங்கி தந்த காந்தியார் அவர்கள் தான் நமக்கு தெரியும். காந்தியார் இந்திய ஒற்றுமையை பாதுகாத்தாருன்னு சொன்னால் ஒரு இருக்குது. ராமர் தான் காரணங்கிறார். அதுக்கப்புறம் மாதிரி பாரத், ஆங்கிலேயர்கள் இந்த பாரத்துங்கிறத அழிச்சிட்டாங்க. அவர் தொடர்ந்து இப்போ நம்ம ஆளுநர் பேசுறது முழுக்க முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ் தான் அது வேலை பேசும். இது எதுக்கு இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி போட்டு வேற பேசுகிறாருங்க அவர். இப்போ ஆளுநர் பேசுகிறத பேசுறது ஒன்று, அப்படியே நீங்கள் பாருங்கள், ஆளுநர் இப்படியே பேசுகிறாரு, அதே டோனில் ஐயா modi பேசுகிறார். பண்டித ஜவஹர்லால் Nehru இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்னு சொல்கிறாரு. கேட்குறவன் இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ரைட்டுப்பா அவர் தான் எதிரானவர்ல, நீங்கள் தான் பத்து வருஷம் ஆட்சி பண்ணீங்கல்ல, ஏன் இடஒதுக்கீடு மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தலை?
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த புள்ளியியல் துறையை ஏன் கலைச்சிங்க? நீங்கள் தான் போட்டீங்க, நீங்கள் ஏன் கலைக்கிறீங்க? அப்போ ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரியும், இப்போதைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போ எடுக்க வேண்டி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. பத்தாண்டுகளாக தேனாரும் பாலாறும் ஓடுதுங்கிறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மன்மோகன் சாட்சியில் பணவீக்கம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி பணவீக்கம் இருந்தது? கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்ட்டு நைட்டு நைட்டு நைட்டோட நைட்டாக ஒழிச்சிங்களே, இப்போ ஏதாவது ஒழிச்சதா? அதுக்கப்புறமும் நிறைய பேர் வீட்டில் ஈடி பூந்து நிறைய பணத்தை கைப்பற்றுதே, அதெல்லாம் உண்மையிலே கருப்பு பணமா வெள்ளை பணமா? நிறைய பேர் நமக்கு தெரியணும்ல. இதே மாதிரி ஜவஹர்லால் Nehru அவர்கள் தங்களுக்கு பிடிக்காத அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் இடி சிபிஐ வச்சு பண்ணாரா? மதக்கலவரங்கள் பண்ணாரா? பாபர் மசூதியை இடிச்சாரா? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும்னு முடிவு பண்ணாரா? இந்தியா முழுக்க ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் பண்டித ஜவஹர்லால் Nehru. காஷ்மீர் நம்ம கூட வரலன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து உள்ள வர வைத்தது யார்? அந்த பெருமகனார் யார்? பெரும் செல்வந்தரான அவர் எத்தனை வருடங்கள் சிறையில் கழித்தார்? இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாமல், அதான் உங்களுக்கு ஒன்றுமே ஆற ப படி அதாவது என்னன்னா, படிக்காதவங்கள நம்ம குறை சொல்லலை, மேட்ரே தெரியல, மேட்ரே தெரியாமல் ஏதாவது ஒன்று பேச வேண்டியது. இவருக்கு என்னன்னாங்க, இவருக்கு பர்சனலாக பண்டித ஜவஹர்லால் Nehru அவர்கள் மேலே ஏதோ கோபம். என்ன கோபம்? நம்மளும் மூணு தடவை வந்துட்டோம், ஜவஹர்லால் Nehru ஐயாவும் மூணு தடவை வந்துட்டார். நம்ம இந்த பீரியடு முடிச்சோன்னா ஜவஹர்லால் Nehru அவர்களை மிஞ்சிடலாம். அப்போ நம்மளால் மிஞ்ச முடியாதது எது? அவருடைய புகழ். அந்த புகழ் அழிச்சிட்டா Nehru அவர்கள் தப்பு பண்ணார். ஏதோ இன் இன் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த தடவை மெஜாரிட்டியாக வந்திருந்தா Nehru அவர்கள் பல கொலைகளை பண்ணி என்னென்னா சொல்லுவாங்க. இவங்க வந்து ரொம்ப மட்டம், ஒரு அளவுக்கு மீறி மட்டமாக இருக்காருங்க. நம்ம ரொம்ப வருத்தமாகுது. ஒரு பிரைம் மினிஸ்டர் எந்த அளவு கண்ணியத்தோடு பேசணும். என்னைக்கு அவர் தாலியெல்லாம் அறுப்பாங்கன்னு சொன்னாலும் அப்போயே ஒரு மோசமான ஆள்னு முடிவு பண்ணிட்டோம். அங்கே வந்து குகைக்குள்ளே பண்ணுறது என்னென்ன வேலைகள், இது கொஞ்சம் யோசனை பாருங்களேன். அந்த modi மஸ்தான் வேலையெல்லாம் பண்ணுறாரு பாருங்க. இதெல்லாம் ப உண்மையிலே சொல்கிற மக்கள்லாம் ரொம்ப கடும் கோபத்தில் இருக்காங்க. இது புரியாமல் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. bjp இவங்க போடுற ஆட்டமெல்லாம் மக்கள் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இன்னைக்கு அவருடைய பேச்சு, இந்திரா இந்திரா காந்தி அவர்கள், rajivgandhi அவர்கள், இவங்க சொல்றீங்களே, நீங்க என்னையா பண்ணீங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. இந்த Nehru அவர்களுடைய புகழை திட்டமிட்டு மறைப்பு, இதெல்லாம் வந்து உலக அரங்கில் எப்படிங்க போவோம்? உலக அரங்கில் மகாத்மா காந்தி அவர்களை பற்றி Nehru அவர்களை பற்றி எவ்வளவோ கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இறந்த தலைவர்களை இந்த மாதிரிலாம் கொச்சைப்படுத்துவது நல்லதா? congress திருப்பி கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் உங்களை பற்றிலாம்? உங்கள் குடும்பம் இதெல்லாத்தையும் யாரையும் இழுக்கிறாங்களா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை இல்லை. இந்திய பிரதமராக அறியப்படக்கூடிய ஒருவரை முத முத முதல் இந்திய பிரதமரை நீங்கள் இந்த அளவுக்கு அவமானப்படுத்துனீங்க. இந்தியாவை பற்றி மக்கள் என்ன நினைப்பான்? இதாங்க அவமானம். அமெரிக்காவில் போய் rahulgandhi வந்து உங்களை கேவலப்படுத்தி, எங்கே கேவலப்படுத்துறாரு? நீங்கள் தான் கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க. டர்பன் கட்டினவங்களாம் த காலிஸ்தான் சொன்னது யார்? நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ இந்தி மொழிக்கு ஒரு விழாவா? என்ன விழா? இந்தியா ஃபுல்லாக எத்தனை மொழி இருக்குது? அதனால் இந்திக்கு மட்டும் விழா? நாங்களாம் கேனைன்னு நினச்சிட்டீங்களா எங்களை பார்த்தா? கர்நாடகத்தில் தான் இப்போ இந்திக்கு பாடம் கட்டிகிட்டு இருக்காங்க. modi amitshaக்கு இந்தியை தவிர வேறு எதுவும் தெரியாது, அதனால் இந்தி இந்திங்கிறாங்க. எங்களுக்கு தமிழை விட்டால் எதுவும் தெரியாது, நாங்கள் தமிழுங்கிறோம். உங்களுக்கு எங்களுக்கு எந்த விதத்தில் குறைவாக இருக்கீங்க? உங்களோட ஊர் அடித்து உலையில போடுற உங்களை நாங்கள்லாம்.
தொடர்ந்து சொல்கிறோம். இன்றைக்கி அவர் இந்த கு அதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஹரியானால இவங்க படுதோல்வி அடையணும். இவர் இவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னா, ஹரியானாவில் இன்னைக்கு இது ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஆர்எஸ்எஸோட கொள்கைன்னா மறைந்த தலைவர்களை சகட்டு மேடைக்கு இழிவுபடுத்துறது. ஏன்னா இவங்களுக்கு தலைவர்களே இல்லை. வாடகை காமராஜர் அவர்களை கொலை பண்ண முயற்சித்து காலா காலா காமராஜர் மராவ் அப்படின்னு சொன்னது யார்? ஆர்எஸ்எஸ் தானே. மறந்துடுவோமா எல்லாரும் நாங்கள்? பெருந்தலைவர்கள் உள்ள கட்சி congress. நீங்கள் அந்த congress ஐ பார்த்து தலைவர்களே இல்லாத நீங்கள் என்னென்ன பேசுறீங்க? உங்களோட தலைவர் யார்? அத்வானி. அத்வானி வீட்டில் எப்படி உட்காந்துருக்காரு? ரத யாத்திரை நடத்தி எப்படி உட்காந்துருக்காரு? முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி எல்லாம் கோயில் அடித்தவங்க தாங்க உங்களுடைய தலைவர்கள். ஒருத்தரை சொல்லுங்க யோக்கியன்ட்டு. அதாவது இன்னைக்கு வந்து modi அம்பலப்பட்டு நிற்கிறார். modi நம்ம சொல்கிறோம் ஒரு பிரதமர் அப்படிங்கிறனால இவ்வளோ நம்ம பேச வேண்டியது அவரை பற்றி பேசுகிற இந்தியா வந்து இப்படி ஒரு நம்ம எவ்வளோ பிரதமரை சந்திச்சிருக்கோம். நரசிம்மராவ், ஐக்கிய குஜராத், தேவகவுடா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒரு மோசமான பிரதமரை இந்தியா கண்டதே இல்லைங்க. இனிமேல் கா இனிமேலும் பார்க்காதுங்க. இதாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு கரும்புள்ளி வரும். இது ரொம்ப மோசமான கரும்புள்ளி. அது ஆர்எஸ்எஸ்ஆல் வந்த வினை. கண்டிப்பாக இந்திய மக்கள் அகற்றுவார்கள், மாற்றுக்கருத்தில். இவருக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டிப்பாக உண்டு. மக்கள் ரொம்ப வெறுப்பில் தான் இருக்காங்க. இன்றைக்கி அவர் பேசின பேச்செல்லாம் ரொம்ப ஆணவத்தின் உச்சம். ஆணவத்தின் உச்சம்னா ரொம்ப உச்சம். congress நகர்ப்புற நக்சலுங்கிறாங்க. நகர்ப்புற நக்சல்லாம் என்னது? நக்சலைட்டா congress. இதே மாதிரி தான் அபாண்டமாக சிலதெல்லாம் குற்றச்சாட்டு வைப்பார். இங்கே இப்போ அதாவது ஏன்னா காக்க இன்னொன்றுங்க, இப்போ கர்நாடகத்தில் நடந்த வைலன்ஸ் எதனால் நடந்தது? டக்குன்னு கர்நாடகா கவர்மெண்ட் அது இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க குறை சொல்லுவீங்க? கர்நாடகாவில் அந்த சம்பவத்துக்கு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் என்ன புலனாய்வு அமைப்பு அதிகாரியா? பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் விட்டு அதுக்கு வேற ஏதாவது பவர் கொடுத்துருக்காங்களா? எப்படி நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லுவீங்க? கர்நாடகா ஆட்சியில் வந்து விநாயகர் சதுர்த்தி விழா கூட கொண்டாட முடியவில்லை, அப்புறம் வேற என்ன விழா கொண்டாடுவாங்க? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பாருங்க, மிலாது நபி கொண்டாடுறாங்க, ரம்ஜான் கொண்டாடுறாங்க, கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, ஆனால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட முடியல. விநாயகர் சதுர்த்தியை வைத்து அரசியல் நடத்த ஒரே கட்சி bjp தான். தமிழ்நாட்டில் ஒழுங்காக இருந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை அந்த இந்து முன்னணி தான் முத முதல்ல ராமகோபாலன் அவர் அந்த ஆள் பண்ண வேலை தான். உண்மையிலே அவரெல்லாம் இறந்துட்டார், அதனால மரியாதையை பேசிகிட்டு இருக்கோம். அவர் தான் முத முதல்ல வந்து இந்த சாமி செய்ய கிடைக்கிறேன் அதை கிடைக்கிறேன்னு சொல்லி கொண்டு போனது. அவர் போனார், அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் வந்துட்டாங்க. bjp ஆட்சியில் இருக்கிறனால ஆடுறாங்க. எச் ராஜாலாம் பேசுவாருங்க. bjp மட்டும் ஆட்சியில் இல்லைன்னா எச் ராஜா பேசுவார். அந்த அளவுக்கு குரல் உயர்த்துமா அவருக்கு? யாருக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது? இந்த அன்னபூர்ணா மிரட்டினாங்களே, யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? மேலே modi பதவி போட்டு எல்லாம் ஆஃப் ஆயிடுவாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப கோழைகள், வெளியிலே வரமாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.